ஒரு காலத்துல ஸ்பேஸ் ரேஸ்னாலே யார் முதல்ல நிலவுல கால் வைக்கிறாங்கன்றதுதான். ஆனா அந்த காலமெல்லாம் போச்சு. இப்போ ஒரு புது ரேஸ் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனா ரொம்பவே பெரிய லட்சியத்தோட யார் முதல்ல நிலவுல ஒரு நகரத்தையே உருவாக்க போறாங்கன்றதுதான் இப்போ போட்டி. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த புது ரேஸ்ல முன்னால போயிட்டு இருக்கிறது நீங்க மனசுல நினைக்கிற நாடா இருக்காது, அது வேற ஒருத்து.
அப்போ யார் அது? சைனா தான். ஆமாங்க, அவங்களோட சாங்கே அப்படின்ற ஒரு திட்டம் தான் அவங்கள ராக்கெட் வேகத்துல முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கு. ரொம்ப அழகா அவங்களோட புராணத்துல வர்ற நிலா தேவதையோட பேரையே இந்த திட்டத்துக்கு வச்சிருக்காங்க.
நிலவுல ஒரு நகரத்தை கட்டுறதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் இல்ல. முதல்ல அவங்க முன்னாடி இருந்த சவால் என்னன்னா, அந்த மோசமான நிலவுல ஒரு பேஸ் அமைக்க சரியான இடத்த கண்டுபிடிக்கணும். இதுவே ஒரு பெரிய டாஸ்க்.
ஏன் எல்லாரும் நிலாவோட தென் துருவத்துக்கு பின்னால போறாங்க? சைனாவோட சாங்கே 1ல இருந்து 4 வரைக்குமான மிஷன்ஸ் இந்த மர்மமான இடத்தை ஆராயறதுக்கு தான் அனுப்பப்பட்டது. ஏன்னா அங்க சூரிய ஒளியே படாத நிரந்தரமா நிழல்ல இருக்கிற பள்ளங்கள் இருக்கு. இது சூரியனோட ஆபத்தான கதிர்வீச்சிலிருந்து ஒரு நேச்சுரல் ஷீல்டு மாதிரி காப்பாத்தும். அது மட்டும் இல்ல, அங்க தண்ணி ஐஸ் கட்டியா இருக்கலாம்னு நம்புறாங்க. இது கிடைச்சா அது மனுஷங்க உயிர் வாழவும் ராக்கெட் எரிபொருளுக்கும் ஒரு ஜாக்பாட் மாதிரி. இதுல சாங்கே 4 லேண்டர் ஒரு அசத்தலான சோதனைய செஞ்சுச்சு. அது பேரு லூனார் மைக்ரோ ஈகோசிஸ்டம். அதாவது நிலவுல நடந்த முதல் பயாலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் இதுதான்.
இந்த சோதனையோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவே பிரில்லியன்ட். ஒரு சீல் பண்ணின பாக்ஸ்குள்ள பருத்தி விதை, உருளைக்கிழங்கு விதை, ஈஸ்ட், அப்புறம் பழ ஈக்களோட முட்டைகளை வச்சாங்க. பிளான் என்னன்னா, பருத்தி செடி முளைச்சு ஆக்சிஜன் தரும், ஈஸ்ட் கழிவுகளை சத்தா மாத்தும், அந்த சத்தை பழ ஈக்கள் சாப்பிடும். இதுவே ஒரு குட்டி தன்னிறைவான உலகம் மாதிரி.
அப்புறம் என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க? நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த பருத்தி விதைகள் நிலவுல முளைச்சுது. இது ஒரு வரலாற்று தருணம். நிலவுல முளைச்ச முதல் செடி இதுதான். ஆனா பாருங்க, நிலவோட அந்த கடுமையான குளிர்ல அந்த செடி கொஞ்ச நாள்ல இறந்து போச்சு. ஆனாலும் இது மனுஷங்களுக்கு ஒரு பெரிய மைல்கல் இல்லையா?
சரி, இப்போ இடம் ஓகே. ஆனா அடுத்த பிரச்சனை தான் இன்னும் பெருசு. அதுதான் கட்டமானம். யோசிச்சு பாருங்க, பூமியிலிருந்து செங்கல், சிமெண்ட் எல்லாத்தையும் நிலவுக்கு கொண்டு போக முடியுமா? சான்ஸே இல்ல. அப்போ எப்படி அங்க ஒரு நகரத்தையே கட்டுறது?
இதுக்கு ஒரே தீர்வு அங்கேயே இருக்கிறத வச்சுதான் கட்டணும். அதுதான் ரெகுலித். சிம்பிளா சொல்லணும்னா நிலா மண்ணு. இந்த மண்ணை வச்சுதான் ஒரு முழு நகரத்தையும் உருவாக்க போறாங்க.
இந்த நிலா மண்ணை ஆராய்ச்சி பண்றதுக்காகவே சாங்கே 5 மிஷன் நிலவுக்கு போய் வெறும் 1.7 கிலோ மண்ணை பூமிக்கு வெற்றிகரமா கொண்டு வந்துச்சு. பாக்குறதுக்கு கொஞ்சமா இருந்தாலும் இந்த மண்ணு தான் நிலவுல ஒரு நகரத்தை கட்டுறதுக்கான எல்லா ரகசியங்களையும் திறந்து வச்சது.
பூமிக்கு வந்த அந்த நிலா மண்ணை வச்சு சீன விஞ்ஞானிகள் ரெண்டு முக்கியமான ஐடியாக்களை டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஒன்னு, நம்ம ஊர்ல செங்கல் சூளையில பண்ற மாதிரி நிலா மண்ணை அதிக வெப்பத்துல சுட்டு செங்கற்களா மாத்தி வீடு கட்டுறது. இன்னொன்னு, இப்போல்லாம் வீடு கட்ட 3D printer பயன்படுத்துறாங்கல்ல, அதே மாதிரி நிலா மண்ணையே வச்சு அங்கேயே கட்டடங்களை 3D print பண்றது. ஓகே, இப்போ நமக்கு இடம் இருக்கு, வீடு கட்ட மெட்டீரியலும் இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மிஸ்ஸிங். ஒரு நகரம் இயங்கணும்னா என்ன வேணும்? கரண்ட். நிலவுல ஒரு நகரத்துக்கு தேவையான கரண்ட்டை எப்படி உருவாக்குறது?
சோலார் பவர் யூஸ் பண்ணலாம் தோணும் இல்லையா? ஆனா நிலவுல ஒரு பிரச்சனை இருக்கு. அங்க ஒரு நாள்ன்றது நம்மளோட 28 நாள் கணக்கு. அதாவது 2 வாரம் தொடர்ச்சியா பகல், அப்புறம் 2 வாரம் கும்மிருட்டு. அந்த இருண்ட நேரத்துல சோலார் பவர் வேலை செய்யாது. அப்போ என்ன பண்றது?
இதுக்கு சைனாவோட பிளான் கேட்டா கொஞ்சம் ஷாக்கிங்கா கூட இருக்கலாம். நிலவுல ஒரு Nuclear Power plant கட்டுறது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்த மெகா ப்ராஜெக்ட்காக சைனாவும் ரஷ்யாவும் கைகோர்க்க போறாங்க.
நியூக்ளியர் பவர் பிளான்ட்டா நிலவுலியா? அது சேஃபான நீங்க கேக்குறது புரியுது. ஆனா விஞ்ஞான ரீதியா இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கலாம். ஏன்னா நிலவோட நிழல் பகுதிகள்ல இருக்கிற பயங்கரமான குளிர் அந்த அணு உலைய இயற்கையாவே கூல் பண்ணிடும். அது மட்டும் இல்லாம நிலவுல வளிமண்டலம் இல்லாததால ஏற்கனவே அங்க விண்வெளியிலேந்து வர ரேடியேஷன் ஜாஸ்தி தான். அதனால இது பெரிய பிரச்சனை இல்ல. முக்கியமா இது பகல் ராத்திரின்னு பார்க்காம 24/7 கரண்ட் கொடுக்கும்.
சரி, இடம், வீடு, கரண்ட் எல்லாம் ஓகே. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, சாப்பாடு. பூமியிலிருந்து எப்பவும் சாப்பாடு கொண்டு போக முடியாது. அதனால நிலவுலயே ஒரு கிரீன் ஸ்டேஷன் மாதிரி உருவாக்கி விவசாயம் பண்றதுதான் சைனாவோட திட்டம். ஞாபகம் இருக்கா, நாம முன்னாடியே பருத்தி செடி பத்தி பேசினோம். அந்த வெற்றி இவங்களுக்கு பெரிய நம்பிக்கைய கொடுத்திருக்கு.
சோ இவ்ளோ பெரிய பிளான் எல்லாம் பேசிட்டோம். இந்த கனவு எப்போ நிஜமாகும்? இதுக்கு ஏதாவது டைம் லைன் இருக்கா? வாங்க அத பார்க்கலாம்.
அவங்களோட திட்டம் ரொம்ப தெளிவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், 2030ல முதல் முறையா மனிதர்களை ஷார்ட் ட்ரிப்புக்கு நிலவுக்கு அனுப்புவாங்க. அடுத்ததா 2035ல ரோபோட்ஸ வச்சு இன்டர்நேஷனல் லூனார் ரிசர்ச் ஸ்டேஷனோட கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கும். ஃபைனலா 2040ல மனிதர்கள் நிரந்தரமா தங்குற மாதிரி ஒரு குடியிருப்பை உருவாக்குறது தான் அவங்களோட அல்டிமேட் கோல்.
இந்த திட்டங்கள் எல்லாம் நிஜமாச்சுன்னா நம்ம மனித வரலாற்றோட அடுத்த கட்டத்தை பாக்குறோம்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம வாழ்நாள்லயே நிலவோட முதல் குடிமக்களை நம்ம கண்ணாலேயே பார்க்க போறோமா? இந்த கேள்விதான் இந்த முழு விண்வெளி பயணத்துக்கும் ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது. யோசிச்சு பாருங்க.